இந்த yoga மூலமா ஏதாவது நேரடியா வியாதிகள் எதுவும் குணமா இருக்கா குருஜி?
லட்சக்கணக்கில் இருக்காங்க நம்மக்கிட்டேயே. இப்போது இது பற்றி ரொம்ப பெரிய ரிசர்ச் நடந்திருக்குது. என்ன ரிசர்ச் நடந்தும் நடக்கணும்னால அது அமெரிக்காவில் நடந்தால் தானே உண்மை, இல்லைன்னா உண்மை இல்லையே. அமெரிக்காலேயே இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில், ஸ்டான்ஃபோர்டில் எல்லாம் நடந்திருக்குது. இப்போ கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் இந்த isha yoga பற்றி பெரிய அளவுக்கு ஒரு சோதனை பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்தில், இன்னும் 6 மாதத்தில் இல்லை ஒரு வருஷத்தில் இதெல்லாம் பப்ளிஷ் ஆக போகுது. இது இதுவரைக்கும் இந்த மாதிரி எங்கேயும் ரெக்கார்ட் ஆகலை. என்னென்னா, இந்த யார் isha yoga பயிற்சி 3 மாதம் பண்ணியிருக்காங்களோ அவருடைய மூளையில் இந்த நியூரான் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு நியூரான் ஆக்டிவாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்கள் மூளை. தோராயமாக சாமானியமாக மனிதனுக்கு ஒரு 25-30 வருஷம் ஆன அப்புறம் இந்த நியூரான் டிப்ளிஷன் ஆகுது, கொஞ்சம் குறைஞ்சி போகுது. உங்கள் மூளை குறைஞ்சே போயிருக்குது. ஏதோ அனுபவம் இருக்கிறதுனால நீங்கள் இளைஞர் கூட நானே புத்திசாலின்னு நடந்துக்கலாம். ஆனால் அவர் அளவுக்கு மூளை உங்களுக்கு இல்லை. இப்போது என்ன ரெக்கார்டு பண்ணியிருக்காங்கன்னா, யார் இந்த 3 மாதம் இந்த பயிற்சி பண்ணியிருக்காங்களோ, இந்த isha yoga பயிற்சி, அவருடைய மூளைக்குள்ளே இந்த நியூரானல் ரீஜெனரேஷன், புது நியூரான் உருவாக்குற தன்மை 241% அதிகமாக நடக்குது நார்மலுக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ரெக்கார்டே கிடையாது. இப்போது அதை பற்றி தேர் ரைட்டிங், இது 3 வருஷத்துக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணாங்க. இது ஒரு பெரிய டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்குது சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில். இதனால என்னென்ன நடக்க முடியும்ன்றது. இப்போ இந்த ஆல்சைமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பலவிதமான மூளை குறைஞ்சி போயிடுச்சுன்னா நமக்கு வெறும் ஞாபக சக்தி போயிடுச்சு இந்த மாதிரி இல்லை, நம்ம உடலில் நடக்கிற செயல் எல்லாமே குறைஞ்சு போகுது. என்னத்துக்குன்னா எல்லா கண்ட்ரோல் இங்கே தான் இருக்குது. இது குறைஞ்சிருச்சுன்னா எல்லாமே பலவீனமாக போகுது ஒன்று ஒன்றா. இது ஒன்று. இந்த மாதிரி மூளை வளர்ச்சி நடக்குது வயசு ஆக ஆக நீங்கள் பயிற்சி பண்ணீங்கன்னு. இன்னொன்று, இந்த டிஎன்ஏ லெவலில் இது ஏஜிங் ஆன இப்போ நமக்கு வயசாகுது. வயசாகுதுன்னு சும்மா நேரம் மட்டும் போயிடுச்சுன்னு இல்லை, எல்லாமே இதுக்குள்ளே குறைஞ்சி போயே இருக்குது. இது 3 மாதம் பயிற்சி பண்ணதுனால 6.5 வருஷம் வயது குறைஞ்சு போயிடுச்சு அவருக்கு. இது மேல்நோக்கமாக இல்லை, அடிப்படையான இந்த டிஎன்ஏ லெவலில் 6.5 வருஷம் குறைஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் 30 வயசு இருந்தால் 24 வயசு ஆகிட்டீங்க 3 மாதத்தில். நீங்கள் சின்ன பையனை பண்ணிடுவேன் நான்.